புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன? அமாவாசையில் நீங்க என்ன செஞ்சா சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும்? இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதன் பகவான் ராசி அதிபதியா கொண்டதா கன்னி ராசி. இந்த புதன் பகவான் மட்டும்தாங்க தன்னுடைய ராசிகள்ல ஒன்றா இருக்கக்கூடிய கன்னி ராசியிலேயே உச்சம் அடைகிறார். அதனால உங்களோட திறமை அப்படிங்கிறது, தகுதி, இது எல்லாமே மத்தவங்க அங்கீகரிக்க தவறிட்டாங்கன்னா உங்களுக்கு நீங்களா மகுடம் சூட்டிக் கொள்வீங்க. உங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை கூட தயங்காம தட்டி கேட்கக்கூடிய நபர்களா கன்னிராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. மத்தவங்க கிட்ட வேலை செஞ்சாலுமே பெரும்பாலுமே இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொந்த தொழில் செய்யறது தான் ரொம்பவும் பிடிச்சமான விஷயமா இருக்கும். அதே போல பணம் குறைவா கிடைச்சாலுமே சரி, மனதிற்கு பிடிச்ச வேலையை மட்டும்தான் நீங்க செய்ய விருப்பப்படுவீங்க. எப்படி பார்த்தாலும் நீங்க தொடர்ந்து தொழிலாளியா இருக்க மாட்டீங்க. உங்களோட செயல்திறன் அதிகமா இருக்கும் பொழுது நல்ல ஒரு சுய தொழில் செஞ்சு ஒரு 2-3 பேத்துக்கு வேலை கொடுத்து நீங்க அவங்க கிட்ட வேலை வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளக்கூடிய நபர்கள் தான் நீங்க. இந்த உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இடர்கள் வந்தாலும் சரி, நீங்க செல்ல வேண்டிய ஒரே தலம் திருவெண்காடு தாங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதனா இருக்கக்கூடிய புதன் பகவான் தனி சன்னதியில அருளாட்சி செய்து கொள்ளக்கூடிய இடம் அது. முன்கோபம் குறையவும் இந்த தல அகோர மூர்த்தியை தரிசனம் செய்வது கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். புதனுக்குமே வித்யா பலத்தையும் ஞான பலத்தையும் அருளும் தயான பிரம்ம வித்யாம்பிகை என்ற திருப்பெயரில் விளங்கும் அம்பாளை வணங்கி வருவதுமே ரொம்பவுமே நல்ல பயன். அகிலத்தையே அசைக்கும் ஈசனான இத்தலத்து தலைவன் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை எதிர்த்து போராடக்கூடிய துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய வல்லமையை சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பார். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த சிவபெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்கவும், காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்கி வளரவும் உங்களுக்காக நாங்கள் வாழ்த்துக்களையும் சிவபெருமானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் தெரிவிச்சுக்கிறோம். கன்னிராசி அன்பர்கள் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ தொடர்ந்து சிவபெருமான் வழிபாடு செய்யறது, அதுவும் புதன்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யறது கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல வரக்கூடிய அமாவாசை தினத்துல கன்னிராசியை சேர்ந்த நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதும், காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதும், ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்வதும் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல ஏற்படும் தடைகள் நீங்கவும், உங்களோட குடும்பத்துல ஒரு சுபிட்சமான நிலை வரவும் இந்த முன்னோர் வழிபாடை நீங்க அமாவாசைகளை தொடர்ந்து செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும்.
உங்களோட முன்னோர்களின் பரிபூர்ண அருளுமே பெற்று நலமுடன் வாழ இந்த ஒரு பரிகாரம் ரொம்பவுமே உறுதுணையா இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. வரக்கூடிய அமாவாசையில இதை செய்யுங்க, கட்டாயம் நன்மை உண்டாகும். எந்த ஒரு விஷயத்தையுமே சரிங்க, கடமையிலும் சரி ஆர்வமுடன் செயல்பட்டு அனைத்து விஷயத்திலுமே முன்னேற்றத்தை பெறக்கூடிய கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1 2ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். அதே போல உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர தொடர்ந்து சிவபெருமான் வழிபாட செய்ய மறந்துடாதீங்க. முதல்ல கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு அசாத்திய துணிச்சலோடு எல்லா வேலையுமே சிறப்பா செஞ்சு முடிச்சு காட்டக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் யோகமான மாதம். சூரியன் அஷ்டம சாணத்தில் சஞ்சரிக்கும் நிலையில தொழில் மீது உங்களுக்கு அக்கறை அதிகரித்து காணப்படும். தொழிலை விரிவு செய்ய நீங்க திட்டம் தீட்டுவீங்க. அதே போல ஷேர் மார்க்கெட் இதுல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஆர்வம் இந்த மாதம் அதிகரிச்சு காணப்படும். அரசு வழியில் உங்களுக்கு எதிர்பாராத நெருக்கடிகள் வரலாம். அதனால கவனமா இருக்கணும். நிலுவையில் வைத்திருந்த பாக்கி தொகை நீங்க வந்துட்டு இப்ப திருப்பி செலுத்தும் கட்டாயம் வரும். சிலர் மற்றவர்கள் கைவிட்ட தொழிலை எடுத்து சிறப்பா செயலாற்றுவதன் மூலம் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு லாபத்தை பெற போறீங்க. மாதம் முழுவதும் சப்தமசானத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாத இறுதி வரைக்குமே புதன் பகவானுமே அங்க சஞ்சாரம் செய்வது குடும்பத்துல பிரச்சனை வரலாம். அதனால குடும்ப விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அந்நியர்களால் அவமானங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே வம்பு வழக்குகள் வரலாம், கவனமா இருக்கணும். நட்பு விவகாரத்திலயுமே நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா தான் செயல்படணும். புதன் பகவான் சஞ்சாரம் மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தரக்கூடிய யோகம். இதற்கேற்றது போல சங்கடங்கள் புதன் பகவான் சஞ்சாரத்தின் போது விலகிடும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். வாங்க நினைச்ச இடத்தை கூட நீங்க வாங்குவீங்க. அதே போல தாமதமான ஒப்பந்தம் கையெழுத்தாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். அரசு பணியாளர்கள் வேலையில கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்குமே திட்டமிட்டு செயலாடக்கூடியவங்க தாங்க நீங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சில வகையில முன்னேற்றம் இருந்த மாதமா அமைஞ்சிருக்கு. குரு பகவானின் சஞ்சாரம் அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால அவரோட பார்வை உங்களோட ராசிக்கு 3, 5ஆம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால எடுத்த வேலை எல்லாமே வெற்றியடையும் யோகத்தை நீங்க பெற போறீங்க. இந்த சமயத்துல செல்வாக்கு அதிகரிச்சு காணப்படும். பண வரவுல தடைகள் காணாமல் போகும். பொருளாதாரம் உயர்ந்து காணப்படும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் வந்து சேரும். சகோதர சகோதரிகளுடன் இணக்கமான நிலை உண்டாகும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை தீரும். மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி உண்டாகும். உயர்கல்வி கனவுகளுமே நனவாகக்கூடிய யோகத்தை நீங்க பெற போறீங்க. குழந்தை பேருக்காக இயங்குறவங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். விவசாயிகளுக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் வரும். பணியாளர்கள் நிலை உயர்ந்து காணப்படும். சிலருக்கு எதிர்பாலினத்தால் நெருக்கடி வரலாம். அதன் காரணமா உங்களோட குடும்பத்துல பிரச்சனை வரலாம். கவனமா இருக்கணும். லாபஸ்தானத்தில் செய்து வரும் செவ்வாய் உங்களுக்கு புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளை நிறைவேற்றி வைப்பார். முடங்கி கிடந்த தொழில்களில் மீண்டும் முன்னேற்றம் வரும். வருமானம் பல வழியிலும் வர ஆரம்பிக்கும். எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் யோகத்தை பெற போறீங்க. செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்த கேது உங்களுக்கு 12ஆம் இடத்திற்கு வரும் பொழுது குழப்பங்கள் விலகி மனதுல புதிய தெளிவு உண்டாகும். பணியிடத்தில் இருந்த பிரச்சனைகளுமே நீங்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் நீங்க அனைத்து செயல்களையுமே கவனமாக செயல்படுறது அவசியம். சித்திரை 1, 2ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு செயல்களில் வேகமா இருக்கக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய வகையில் அமர்ந்திருக்கிறார். பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பா வச்சுக்க போறீங்க. மேலும் ராகு கேது பயிற்சியுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். நெருக்கடிகள் காணாமல் போகும். 6ஆம் இடத்தில் ஆட்சியா சஞ்சரிக்கும் சனியுடன் ராகுவும் இணையறதுனால உங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும். எதிரிகளும் உங்கள்கிட்ட சரணடையக்கூடிய அமைப்பு உண்டாகும். மேலும் உங்களுடைய உடல் பாதிப்புகள் விலகும். மருத்துவ செலவுகள் குறையும். உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். புதனின் சஞ்சார நிலையுமே உங்களுக்கு குருவின் சஞ்சாரமுமே பார்வைகள், இந்த ரெண்டு பார்வைகளுமே சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய வேலைகளை கரெக்டான சமயத்துல செஞ்சு முடிச்சு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற போறீங்க. ரொம்ப நாளா திட்டம் தீட்டி வச்சிருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். கலைஞர்கள், வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாகும். மாணவர்களுக்கு உயர்கல்வி கனவு நனவாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். மாதம் முழுவதுமே உங்களுக்கு சுக்கிரன் மற்றும் ஏழில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை உண்டாக்குவார். இந்த காலகட்டத்துல தடுமாற்றங்களுமே வரும். இந்த தடுமாற்றத்திலிருந்து முன்னேறக்கூடிய அமைப்பு பிறக்கும். மனதில் ஆசை அதிகரிக்கலாம். ஆசையான பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் இருக்கிறவங்களை மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு போறது ரொம்பவுமே நல்லது. வியாபாரம் தொழிலில் அக்கறை காட்டுறதும் நல்லது. இந்த காலம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே யோகமான காலகட்டங்களா அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே நீங்க எல்லா விஷயத்திலுமே கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுறது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். இனிமையாக பேசி எல்லோர் மனதிலுமே இடம் பிடிச்சு தன்னை உயர்ந்தவங்களா காட்டிக்கொள்ளக்கூடியவங்க தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். இந்த மாதம் கடந்த காலங்கள்ல இருந்த வீண் செலவுகள் குறைந்து சுப செலவுகளுமே வரும். உங்களோட பேச்சும் செயலும் நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். தைரியமான செயல்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வீடு, மனை, வாகனம் இதுல எல்லாமே பராமரிப்பு செலவுகள் வரலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகள்ல இருக்கிறவங்களுக்குமே பல்வேறு விரய செலவுகளும் வரலாம். அதனால உங்களோட வேலை விஷயத்துல கவனமா இருக்கணும். எல்லோரையுமே அரவணைத்து வேலை வாங்குவது புதிய சிந்தனையை உருவாக்கும். எதிரிகளின் கெடுதல் முயற்சிகள் செய்வதால் சிறு சிறு இறுக்கங்கள் வரலாம். அதனால எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா தான் இருக்கணும்.
காகித பொருட்கள் பயன்படுத்தி உருவாக்கப்படும் பொருட்களை வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பெண்களுக்குமே குடும்பத்தை நிர்வகிக்க கடந்த காலத்தில் ஏற்பட்ட விரயமான செலவுகள் பத்தின எண்ணங்கள் மனதுல இருக்கும். அந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நல்ல பயன்கள் உங்களுக்கு இந்த மாதம் வரும். மிகவும் ஆதாயம் நிறைந்து காணப்படும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றக்கூடிய பெண்கள் புதிய உத்வேகத்தோடு செயல்பட்டு மன நிறைவு பெற போறீங்க. கலைத்துறையை சார்ந்தவங்களுக்குமே உங்களோட முழு திறமையும் காட்டினால் மட்டுமே வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஒரே நேரத்துல பலவிதமான வாய்ப்புகள் வரலாம். எது உங்களுக்கு சரியா இருக்கும் அப்படிங்கறத நீங்க முறையா பயன்படுத்திக்கிட்டா சிறப்பான முன்னேற்றத்தையுமே நீங்க பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.